வடைக்கறி எப்படி செய்வது என்று பார்ப்போம். ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி பருப்பை இந்த முறையில் அரைத்து வடை போட்டு வைத்து வடையை எடுத்து 4 பகுதிகளாக பிரிக்கவும். ஒரு கடாயில் 50 மில்லிலிட்டர் எண்ணெய் ஊற்றி அதில் 2 பல்லாரி சிறிய துண்டுகளாக நறுக்கி உப்பு தேவையான அளவு சேர்த்து கொள்ளவும். இஞ்சி பூண்டை நன்றாக இடித்து சேர்க்கவும். 3 தக்காளியை சிறிய துண்டுகளாக சேர்க்கவும். நன்றாக வதங்கியவுடன் அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி, அரை ஸ்பூன் மல்லி பொடி, 1 ஸ்பூன் கரம் மசாலா, 2 ஸ்பூன் வத்தல் பொடி சேர்த்து பச்சை வாசனை போக வதக்கவும். பச்சை வாசனை போனதும் ஒரு கிளாஸ் தண்ணீர் சேர்த்து கொள்ளவும். அரை முறி தேங்காய் நன்கு அரைத்து சேர்த்து கொள்ளவும். கட்டிப்பதம் வந்தவுடன் வடையை சேர்த்து கொள்ளவும். நன்கு கட்டியாக வந்தவுடன் உடையாமல் கலந்துவிட்டு எடுத்தால் சூடான சுவையான வடைகறி தயார்.